எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய்க்கும் தந்தைக்கும் பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகத்திற்கும் பஞ்சபூதத்திற்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்று பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று பௌர்ணமி, கிரிவலம் செய்யக்கூடிய நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை காலை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி சதுர்தசி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பது மணி வரை, பின்பு பௌர்ணமி. யோகம் மதியம் ஒரு மணி வரை திருதியை, பின்பு சூலம். கரணம் பதினொன்று முப்பத்தி ஒன்பது மணி வரை வனிசை, பிறகு பத்திரை. நட்சத்திரம் பூரம். சந்திராஷ்டம ராசி மகர ராசி, திருவோண நட்சத்திரம். பன்னெண்டு ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்கள். மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஏழு. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் பத்தொன்பது. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எழுபத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. கடகராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது. சிம்ம ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபது. கன்னி ராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி எட்டு. விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எண்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு.
மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் இருபது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி இரண்டு. கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் நாற்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. ஸோ இன்னைக்கு பௌர்ணமி கிரிவலம் செய்யறது ரொம்ப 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 நல்லது. எல்லோரும் திருவண்ணாமலைக்கு தான் போகணும் கட்டாயம் கிடையாது. நீங்க வசிக்கக்கூடிய உங்கள் ஊரில் உள்ள சிவன் ஆலயத்துக்கு சென்று மாலை ஆறு மணிக்கு மேல் கிரிவலம் செய்வது சிறப்பானது. எல்லோரும் திருவண்ணாமலைக்கு தான் போகணும்னு கட்டாயம் கிடையாது. ஸோ சிவன் கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம கிரிவலம் போயிட்டு வரலாம். நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.